நம் பள்ளியின் நிகழ்வுகள் பற்றி இந்த நேரத்தில் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம பள்ளி மாணவர்கள் கலை திருவிழாவில் பிரைமரி லெவலில் ஒரு முதலிடமும் ரெண்டு ரெண்டாவது இடமும் மூன்று ரெண்டாவது ரெண்டு இடங்களும் பிடித்துள்ளன. அப்பர் பிரைமரியில் 4, அப்பர் பிரைமரியில் 6 முதல் 8 வரை உள்ள வகுப்புகள் 4 இரண்டாவது இடமும் 2 மூன்றாவது இடங்களும் பெற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு திறமைமிக்க மாணவர்கள் இருந்திருக்காங்க. இலக்கிய மன்றத்தில் நம்ம ஜானகி அம்மா பேத்தி ஒன்றிய அளவில் வெற்றி பெற்று மாவட்ட அளவிலும் வெற்றி பெற்று இப்போ மாநில அளவுக்கு போக இருக்காங்க கோயம்புத்தூருக்கு. அதனால ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து நம்ம ஒன்றியத்திலேயே நம்ம பள்ளி மட்டும்தான் வாலாஜாபாத்தில் இருக்கிற காலேஜில் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. நான் அதற்கு எஸ்எம்சி டீச்சர் வந்து 2 பேரையும் தயார் பண்ணி கூட்டின்னு போயிருக்காங்க. அதாவது பள்ளி மேலாண்மை குழு ஆசிரியர் அவர்கள் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி இன்னைக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. அவங்களும் வெற்றியுடன் வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில இந்த நேரத்தில் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கு எனக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் உறுதுணையாக இருந்த தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், நம்ம கிளர்க்கு சாரு மற்றும் உள்ள பெற்றோர்கள், நீங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நாங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போக முடியும், கூட்டிகிட்டு வர முடியும். மேலும் அதற்கு ஏற்பாடு பண்ண நம்ம தலைவர் வந்து அசோக் லைலாண்டு கம்பெனிலேருந்து வேன்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அதற்காகவும் இந்த நேரத்தில் தலைவருக்கும் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த நவம்பர் மாதம் வந்ததுனால நேரு பிறந்த நாள் வந்து அந்த நவம்பர் 14 அன்று நாம் வந்து குழந்தைகள் தின விழா சிறப்பிக்கலாம் இருக்கிறோம். இவ்வளவு தூரம் வெற்றியடைந்த மாணவர்களுக்கு அவர்களுடைய நாளை சிறப்பாக கொண்டாடுவதற்கு நம்ம ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால் அந்த விழாவை சிறப்பாக கொண்டாடலாம்னு இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பிள்ளைகளை வாழ்த்தி அருள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் இருண்ணா இருண்ணா வீடியோ எடுத்துங்க நீட்டாக.
அதற்காக முன்கூட்டமாக நம்ம அரசு சொல்லியிருக்கு, 7ஆம் தேதி அனைத்து பள்ளிகளிலும் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. வர்ற வெள்ளிக்கிழமை மாலை 3 மணி முதல் 4 மணி வரை நடைபெறும்.
ஆஃபீஸில் ஆஃபீஸில் ட்ரே இருக்கும் பாருங்க.
அனைவரும் இதில் கலந்து கொண்டு தங்களின் ஆலோசனைகளை பள்ளியின் முன்னேற்றத்திற்கும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கும் கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கடுத்து புதிய பாரத எழுத்தறிவு திட்டம். இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டமானது நம்ம இந்திய நாட்டிலே பிறந்திருக்கும் ஒவ்வொரு பிரஜையும் எண்ணறிவும் எழுத்தறிவும் பெற்றிருக்க வேண்டும் என்பது நமது அரசாங்கத்தின் நோக்கமாக உள்ளது. அதற்காக இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. 5ஆம் வகுப்பிற்கு கீழ் படித்திருக்கிறவங்க அனைவருமே அதில் பங்கேற்க வேண்டும். அந்த 5ஆம் வகுப்புக்கான சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதற்கு உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து கற்பிப்பதற்காக நம்ம ஸ்வேதா அவர்களை நியமிச்சிருக்காங்க. அந்த ஸ்வேதா அவர்கள் இன்னைக்கு ட்ரைனிங் போயிருக்காங்க. அதனால அந்த திட்டத்தையும் அனைவரும் பயன்பெற வேண்டுமாய் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கும் நம்ம தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டுமாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.